வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் அப்படின்றத பார்த்துடலாம். இரண்டு நாணயங்கள் ஒன்றாக சுண்டப்படுகின்றன. இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? இரண்டு நாணயங்கள் சுண்டப்படும் பொழுது நமக்கு சாம்பிள் ஸ்பேஸ் என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஒன்று ரெண்டு நாணயத்திலையும் ஹெட் விழுகலாம், இல்லை ஒரு நாணயத்துல ஹெட், இல்லை இன்னொரு நாணயத்துல டெய்ல் விழுகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் நாணயத்துல ஹெட், ரெண்டாவது நாணயத்துல டெய்லு. அடுத்து ஃபர்ஸ்ட் நாணயத்துல டெய்ல் விழுகலாம், இரண்டாவது நாணயத்துல ஹெட் விழுகலாம், டெய்ல் ஹெட்னு கிடைக்கலாம். இல்ல ரெண்டுலையுமே டெய்ல் விழுகலாம். ஓகேங்களா? அப்ப நாலு சாம்பிள் ஸ்பேசஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை நம்ம சிம்பிளா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, first probability of event is equal to number of favourable chances n of E divide by n of S. இந்த என் ஆஃப் எஸ்க்கு தான் ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க, பகடைக்குன்னா ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க, நாணயங்களுக்குன்னா ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க.
பகடை பகடைன்னு எல்லாம் வந்து அடிக்க போறாங்க வழியில.
N of E is equal to, இப்போ இரண்டு நாணயங்கள் சுண்டப்படுது, இரண்டு நாணயங்கள் சுண்டப்படும் பொழுது நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது என்ன கிடைக்கும் அப்படின்னா, என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது என்ன கிடைக்கும் அப்படின்னா two power two is equal to four அப்படின்னு சொல்லி கிடைக்கும்.
என்ன சாப்பிட்ற?
அந்த ஃபோர் சாம்பிள் ஸ்பேசஸ் தான் இந்த, ஓகேங்களா? இப்போ இந்த ஃபார்முலா அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு நாணயம் சுண்டும் பொழுது நமக்கு ஹெட் இல்லை அல்லது டெய்ல் அப்படிங்கிற ரெண்டு சான்சஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ டூ பவர் என், இதே இதுக்கு பகடை அப்படின்னா இப்போ ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு டோட்டலாக ஆறு சான்சஸ் கிடைக்கும்.
நல்லா இல்லையா?
அப்போ எத்தனை பகடையோ அதுக்கேற்ற மாதிரி சிக்ஸ் பவர் என் அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். நாணயம்னா டூ பவர் என், பகடைனா சிக்ஸ் பவர் என்.
நேற்று வந்துச்சா?
இப்போ இரண்டு இப்போ மூன்று நாணயங்கள் அப்படின்னா இந்த எண்ணுக்கு பதிலாக மூணு சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். பகடையிலையும் மூணு பகடை அப்படின்னா எண்ணுக்கு பதிலாக மூணு அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். இங்கே என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன என்ன ஃபோர் சாம்பிள் ஸ்பேசஸ் ஒன்று ரெண்டு நாலு. ஓகேங்களா? நாலு. என்ன கேட்குறாங்க?
ஐயா,
இரண்டு நாணயங்களிலும் வெவ்வேறு முகங்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஒண்ணுல ஹெட் விழுந்தா இன்னொன்னு டெய்ல் விழுவும், ஒண்ணுல டெய்ல் விழுந்தா இன்னொன்னு ஹெட் விழுவும். அப்ப இது ஒண்ணு, இது ஒண்ணு, ரெண்டு. அப்ப டோட்டலா ரெண்டு சான்சஸ், ஃபேவரபிள் சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். இது ரெண்டையும் அடிச்சோம் அப்படின்னா ஒன்னு பை ரெண்டு அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஒன் பை டூ தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஓகேங்களா? நன்றி.